வந்து இந்த சொரியாசிஸோட பாதிப்புகள் அதிகமாக இருக்க இருக்கக்கூடாது அப்படின்னா நம்முடைய பெருங்குடலில் கழிவுகள் அதிகமாக தேங்கி இருந்துச்சுன்னா நிறையா அந்த பேச்சஸ் வரும். நம்ம பெருங்குடலை தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. அதுக்கு வந்து இந்த பேதி மருந்து எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னாவே இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கிறது வந்து இமீடியட்டாக குறைய ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே இந்த சொரியாசிஸினுடைய பேசிக் ரீசன் பார்த்திங்கன்னா பெருங்குடலில் அழுக்கு அதிகமாக இருப்பதனுடைய தேக்கத்தினுடைய விளைவு தான் இந்த சொரியாசிஸாக அது வெளிப்படுகிறது. இதுக்கு நீங்கள் ரொம்ப நீண்ட நாளாக இருக்கிறதுனால நீங்கள் அந்த மாதிரி இடத்துக்கு போகிறது சிறப்பான ஒரு விஷயம். இரண்டாவது, நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு குடி வர்றாங்க, ஆறு மாதத்தில் காலி பண்ணி போயிடுறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு காரணங்கள் வந்து எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மிக எளிய முறையில் சரி பண்ணுறதுக்குரிய காரணமாக நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டு வர்றதுங்கிறது, அந்த உப்பு போட்டு அந்த இடத்த தொடங்கி, வீட்டை துடைக்கிறது வந்து உப்பு போட்டு தொடங்கி, வீட்டில் இருக்கிறவங்களையும் நாலு கார்னர்லையும் உப்பு வைக்க சொல்லுங்கள். வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எதிர்மறை சக்திகள் அந்த இடத்துலேருந்து முழுமையாக நீங்கிரும். நீங்கினதுக்கு பிறகு பெரிய மாற்றங்கள் நடக்கும். வர்றவங்க நிச்சயமாக ரொம்ப நாளைக்கு இருப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் இன்றைக்கி வேணால் என்ன பண்ணலாம்னா, அமாவாசை இன்றைக்கி வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் எரியிற விளக்கை ஏற்றி அந்த இடத்துல ஏற்றுற விளக்கு இருபத்தாறு மணி இருபத்தி நாலு மணி நேரம் எரியணும். கீழே வந்து ஒரு கப் மாதிரி, பெரிய கப் மாதிரி வச்சு அதில் கல் உப்பு வச்சு அதுக்கு மேலே அகல் விளக்கு, பெரிய அகல் விளக்காக வச்சு அந்த விளக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் எரியிற மாதிரி பண்ணிங்கன்னா அந்த இடத்துல உள்ள எதிர்மறை சக்திகளை முழுமையாக நீக்கும். எதிர்மறை சக்திகளை அந்த உப்பு வந்து உறிஞ்சிக்கிட்டுரும். அது மூலமாக எதிர்மறை சக்திகள் நீங்கும். அந்த வீட்டுக்கு குடி வர்றவங்க நீண்ட நாளைக்கு அந்த இடத்துல இருப்பாங்க. இந்த நுட்பத்தை பயன்படுத்தி பாருங்கள். அதேமாதிரி இன்றைக்கி அமாவாசை எல்லாருக்கும் நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறேன். அதேமாதிரி இன்றைக்கும் அதே நுட்பத்தை பயன்படுத்துங்க. தர்ப்பணம் கொடுக்குறதுங்கிறத நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்க முடியும். அதுக்கு வந்து தர்ப்பை புல் வாங்கிக்கிறங்க, ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கிறோங்க. வீட்டில் கொஞ்சம் சாதம் பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அந்த இதை வந்து மூணு உருண்டையாக பிடிச்சி இலையில வச்சுட்டு கொஞ்சம் எள்ளும் எள் வச்சுக்கிறோங்க. அதுக்கு முன்னாடி மூணு உருண்டை மேலேயும் ஒவ்வொரு தர்ப்பை புல் வச்சுட்டு கையில் எள்ளை வச்சு தண்ணியை மொதல் எடுத்தோன்னா உங்களுடைய உறவினர்களுக்கு விடுங்க. இரண்டாவது உங்கள் குடும்பத்துக்கு உதவி செய்த நண்பர்களுக்கு விடுங்க. மூன்றாவது உலகத்தில் எந்த ஜீவனுக்கெல்லாம் இந்த எள்ளும் தண்ணியும் கிடைக்காம இருக்கோ அதுக்கு போய் சேரட்டும்னு சொல்லி விட்டுட்டு இது மூணையும் சேர்த்து காக்காய்க்கோ அல்லது நாய்க்கோ உணவாக வைங்க. வச்சீங்கன்னாவே உங்களுடைய முன்னோர்களுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். இன்றைய அமாவாசையும் நீங்கள் எப்பொழுதுமே பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் இதை செஞ்சுக்கிட்டே வரலாம். ஆண் பெண்ங்கிற வித்தியாசம் கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்முடைய முன்னோர்களை நம்ம உணர்வு ரீதியாக எளிய முறையில் தொடர்பு கொள்ள முடியும். இதில் உணர்வு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உணர்ந்து ஃபீலிங்ஸோடு செஞ்சீங்கன்னா முன்னோர்களுக்கு இந்த தர்ப்பணம் போய் சேரும். உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் கடகடன் வர்றதை பார்க்க முடியும். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியவர்கள் இதை இந்த நுட்பத்தை பயன்படுத்துங்க. பொருளாதார தடை, குடும்பத்தில் உள்ள தடைகள், இல்லை குழந்தை பிறப்புக்கான தடைகள், இல்லை தீராத நோய்கள் எது இருந்தாலும் முன்னோர்களுடைய பிளெஸ்ஸிங் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தயவுசெய்து இந்த நுட்பத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை ஏற்படுத்துங்கள்.
ஹலோ.
Hello hello madam, விழிப்புணர்வு வணக்கம்.
Hello hello நாங்கள் மகத்தா நாங்கள் ஈரோட்லேருந்து பேசுகிறோம், சம்பத் நகர்லேருந்து.
ம்
சரிங்கம்மா, சார்கிட்ட பேசலாம்.
ஹலோ,
ஆ விழிப்புணர்வு வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். நாங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தோம், இன்றைக்கி தான் எனக்கு கிடச்சிது சார்.
நன்றிம்மா, வாழ்த்துக்கள்.
டிவி சவுண்ட் மட்டும் குறைச்சிக்கோங்க, இல்லை கொஞ்சம் தள்ளி வந்து பேசுங்க, டிஸ்டர்ப் ஆகுது.
ஆ எங்கள் நாங்கள் வீட்டில் தான் சார் இருக்கோம்.
ம்,
எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. என் பிள்ளைங்க சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்குது சார். ரொம்ப கவலையாக இருக்குது.
எத்தனை வயசு குழந்தைகளுக்கு?
எங்கள் பாப்பாவுக்கு ஒம்பது வயசு, எங்கள் தம்பிக்கு அஞ்சு வயசு, அஞ்சு வயசு தொடங்கிட்டுங்க சார்.
சரி சரி சரி. இப்போ முதல் நேரம் ஒரு அம்மா பேசுனாங்க, கேட்டிங்களா?
கேட்கலைங்க சார். ஸ்கூல் இந்த டைமை கொஞ்சம் மாற்றி வச்சிங்கன்னா நல்லா இருக்கும் சார். ஸ்கூல் போகிறனால எங்களால் கேட்கவே முடியல சார்.
சரி சரி சரி, பார்க்கலாம்.
சார் அந்த டைம் மட்டும் ஞாயிற்றுக்கிழமையும் பிள்ளைங்க வீட்டில் இருக்குது, பொம்மை டிவி போடு பொம்மை டிவி போடுன்னு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குதுங்க.
சரி சரி சரி.
எங்களுக்கு கொஞ்சம் டைம் மட்டும் மாற்றி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். இந்த இப்போ எட்டு மணிக்கு போடுறது பத்து மணிக்கு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அப்புறம் எட்டு மணிக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்குறாங்களே, அவங்களுக்குள்ள நிகழ்ச்சியை இது பண்ண முடியாது. ஞாயிற்றுக்கிழமை மறு ஒளிபரப்பை பார்த்துக்கிறோங்க.
என்னங்க சார்?
சரிம்மா, இப்போ நம்ம அந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கு வரலாம்.
என்னங்க சார்?
இந்த குழந்தை
காதுலயே விழல. சொல்லுங்க சார்.
பிரச்சனைகளுக்கான தீர்வுக்கு வரலாம். பொதுவாக குழந்தைகள் குறும்பு பண்ணுறாங்கன்னா அவங்கள வாழ் வாழ்த்தி வாழ்த்தி தான் சரிப்படுத்த முடியும்.
ஆ ஆ
அவங்க இரவில் தூங்கும்போது அவங்க தலைக்கு மேலே கையை வச்சு, ஒவ்வொரு குழந்தையும் இப்போ பையன்னா பையன் தலைக்கு மேலே கையை வச்சு அந்த பையன் அன்பாக இருக்கிறான், அமைதியாக இருக்கிறான், சாந்தமாக இருக்கிறான்னு சொல்லி நீங்கள் மனப்பூர்வமாக மனக்கட்டளைகளை நீங்கள் அனுப்பிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம் ம்
இது மாதிரி பொண்ணுக்கும் நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டே வரணும்.
சரி.
இதை ரெகுலராக பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்கிட்ட மிக விரைவில் மாற்றங்களை பார்க்க முடியும்.
ம்
இது ஒரு நுட்பம்.
ம்
இரண்டாவது நுட்பம் வந்து பிள்ளைகளோட கூட உட்கார்ந்து சாமி கும்பிட்றதுக்கு ஒரு சின்ன ஒரு நாலு வரி பாடல் ஏதாவது சொல்லி கொடுத்து அந்த பிள்ளைகளை நம்ம கூட உட்கார வச்சு இந்த சாமி பாடல்களை சொல்ல வச்சு பழக்கலாம். இது ஒரு நுட்பம்.
ஆ
இந்த மாதிரியான நுட்பங்களை வச்சுக்கிறோங்க. வெளியில் கோயில்களுக்கு போகும்போது நீங்கள் பிள்ளைகளை கூட கூட்டிகிட்டு போங்க. இதெல்லாம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு வந்து அவங்களுடைய உணர்வை வெளிப்படுத்த முடியலை. அதனால் அவங்க வந்து குறும்பு நிறையா பண்ணுறாங்க. பொதுவாக சின்ன குழந்தைகளாக இருக்கிறனால ஒரு நாளைக்கு ஏழு முறை அந்த குழந்தைய அப்படி கட்டி பிடிச்சி விட்டீங்கன்னாவே, கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சி தட்டி கொடுத்தீங்கன்னாவே இந்த குறும்பெல்லாமே குறைஞ்சிரும். சின்ன குழந்தைகளை ஈஸியாக அந்த இதிலே சரிப்படுத்திட முடியும்.
சரி
இது ரொம்ப மிக மிக ஒவ்வொரு உயிரும் இயங்கும் ஒரு நுட்பம். இதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக பிள்ளைய வந்து நல்ல அன்பாக மாறிடுவாங்க. மா மாற்றம் நிச்சயமாக நடக்குமா. வாழ்த்துக்கள்மா.
சார். ஹலோ சார், எங்கள் வீட்டில் மெக்கானிக்கை பற்ற வச்சிருக்காரு.
ஆ
வேலையே இங்கெல்லாம் வரவே மாட்டேங்குது சார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டில் கடன் தொல்லை ரொம்ப பிரச்சனை.
என்ன பற்ற வச்சுருக்காரு?
கடன் வாங்கினா வட்டி வச்சு வாங்கினா அது முடிச்சா முடிக்கணும்னே தோண முடியும். மறுபடியும் பணம் வாங்கணும் வாங்கணும்னு ஏதாவது செலவு வந்துடுது.
சரிம்மா, அதுக்கு தான் இந்த முன்னோர்களோட வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு நான் இப்போ
அது
இன்னைக்கு அமாவாசை அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே.
சொன்னேன். அமாவாசைங்கிறதுனால முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு செவ்வாய் அதை அதில்
சார் உங்களை நேரில் சார்?
ம்
அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தாம்மா பார்க்க முடியும்.
எவ்வளோ சார் செலவாகும் உங்களை பார்க்கணுமா?
மேடம், டிவியில் கீழே ஸ்க்ரோலிங் ரெண்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க.
அது நீங்கள் அதில்
அந்த நம்பர்ஸ் கால் பண்ணீங்க அப்படின்னாக்கா சார் நீங்கள் எப்போ அப்பாயின்மெண்ட் வேணும், எவ்வளோ, என்ன விஷயம் எல்லாமே அவங்களே சொல்லுவாங்க.
ஆ சரி.
சரிங்களா?
இந்த டைமை இந்த டைமை மட்டும் கொஞ்சம் ஒம்பது மணிக்கு வச்சிங்கன்னா கூட பரவாயில்ல. எட்டு டு ஒம்பதுங்கிறது ஒம்பது டு பத்து வச்சிங்கன்னா கூட எங்களால் பார்க்க முடியுது. ஸ்கூல் கிடைக்கிறதுக்கு எங்களால்
நிறைய. சரிம்மா,
சரி, ஆலோசிப்போம்.
ப்ராப்ளமே பார்க்க முடியலைங்க சார்.
சரிம்மா, நன்றிம்மா, நன்றி,
சரிங்களா? நன்றிம்மா.
எங்களுக்கு.
நன்றிம்மா, நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி. ஏன்னா சாரை பார்க்கணும் அப்படின்னு டிவியில் கீழே ஸ்க்ரோலிங் ரெண்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. என்ன பயிற்சி வகுப்பாக இருந்தாலும் நீங்கள் நேரில் பர்சனலாக வந்து மீட் பண்ணுறதா இருந்தால் அந்த நம்பர்ஸ் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணும்போது முழு விவரம் சொல்லுவாங்க. தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கலாம். நம்ம சின்னதாக ஒரு பிரேக் மட்டும் எடுத்துக்கலாம்.
சரி,
பிரேக் அப்புறம் சீக்கிரமாக சந்திக்கலாம். Welcome the live show. பாரம்பரிய முறைப்படி செக்கில் ஆட்டப்பட்ட ஹெல்டா நல்லெண்ணெய் மற்றும் சோலை அக்குபஞ்சர் மையம் இணைந்து வழங்கும் magathana matrangal. சார் நமக்கு லைவ் ப்ரோக்ராம் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அது எல்லாருமே தொடர்ந்து பயிற்சி முயற்சி செஞ்சு மகத்தான வெற்றிகள், மகத்தான மாற்றங்கள் நடந்திருக்கு. நிறைய பேர் நீங்கள் ஃபீட்பேக் சொல்லி உங்கள் சந்தோஷங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. லைவ் அப்படின்னு நமக்கு ஐம்பது நிமிஷம் நமக்கு நேரம் பத்துறதில்லை அப்படிங்கிற பட்சத்தில் சார் நமக்கு பயிற்சி வகுப்புகள் பயிற்சி வகுப்புகள் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையும் கூட இறை சக்தி சம்பந்தப்பட்ட பயிற்சி வகுப்பு நடக்க இருக்கு. அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்கள்.
இது டாபிக் இறைசக்தி அப்படின்னோடனே வெறும் இறைசக்தி மட்டும் இருக்கும்னு நினைக்க வேண்டியதில்லை. இது வந்து பிராணசக்தியை எப்படி பயன்படுத்துறது, அந்த பிராணசக்தியை பயன்படுத்துவதன் மூலமாக நம்முடைய உடலில் இருக்கிற நோய்களை எப்படி நீக்கிறது, அதேமாதிரி தொலைதூரத்தில் இருக்கிறவங்களுடைய பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது, நம்முடைய நிறுவனங்களுக்கு எப்படி ஆற்றலை பெருக்கிறது, நம்முடைய வீட்டுக்கு எப்படி சக்தி ஊட்டுறது, நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படி சக்தி ஊட்டுறது, நமக்கு வேண்டிய நபர்களோட எப்படி ஆழ்மனதின் மூலமாக தொடர்பு கொண்டு நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை அடைகிறது, நம்முடைய பல்வேறு விதமான பிரச்சனைகள் நீண்ட நாட்களாக இருந்ததை எப்படி தீர்க்கிறது, அனைத்திற்கும் இந்த இறைசக்தி பயிற்சி உதவியாக இருக்கும். இந்த இறைசக்தி பயிற்சிங்கிறது வந்து ஒரு ஹீலிங் பயிற்சி வகுப்பு. ஹீலிங் பயிற்சி வகுப்புனாவே இந்த நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய ஹீலிங் இருக்குது, அந்த ஹீலிங் மூலமாக நோய் நீக்கிறது அப்படிங்கிறதுலாம் இந்த ரேக்கி ஹீலிங், இது மேலே நிறைய ஹீலிங் இருக்குது. இந்த ஹீலிங்கில் உள்ள நுட்பங்களை பயன்படுத்தி தான் இந்த பயிற்சி வகுப்பு முழுக்க முழுக்க நடைபெறும். நம்முடைய இல்லங்களுக்கு சக்தி ஊட்டுறதுலேருந்து ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு நபருமே இந்த ஹீலிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஹீலிங்கில் அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. நம்ம நம்முடைய பயிற்சி வகுப்பை பொறுத்தவரை இது ஒரு முதலீடாக நீங்கள் நினைங்கள். ஒரு முறை கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுக்க இது வந்து பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த ஹீலிங் கலையை கற்றுக்கிறது மூலமாக நம்ம மற்றவர்களுடைய இந்த பிராண பிராண உடலில் உள்ள நோய்களை மிக எளிய முறையில் நீக்க முடியும். நம்ம உடல்ங்கிறது காரண உடல், அதை தாண்டி இருக்கக்கூடியது பிராண உடல், அதை தாண்டி இருக்கக்கூடியது ஒளி உடல். இது மாதிரி நம்மளை சுற்றி ஒரு ஐந்து உடல்கள் இருக்குதுன்னு சில பள்ளிகளும் சிலர் ஏழு உடல்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் அந்த பிராண உடலில் ஏற்படும் பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு இதை நுட்பமாக பயன்படுத்தும். நம்முடைய இந்த காரண உடலில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சர், மற்ற மருத்துவ முறைகள் எல்லாமே பயன்படும். இப்போ நம்ம சொல்லித்தரப்போகிறதுங்கிறது பிராண உடலில் ஏற்படும் பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது, இங்கிருந்து தொலைவில் இருப்பவர்களுக்கு எப்படி ஆற்றலை அனுப்புவது, அந்த ஆற்றலின் மூலமாக எப்படி அவர்களை குணப்படுத்துவது, நீண்ட நாட்களாக இருக்கும் வியாதிகளை குணப்படுத்திக்கிறது எப்படி, முட்டி வலியாக இருந்தால் எப்படி சரிப்படுத்திக்கலாம், இது சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு தீர்வு இருக்குது. அதை எப்படி இந்த சக்தியை நம்முடைய சக்தியை பயன்படுத்தி சரி பண்ணிக்கலாம்ங்கிற நுட்பங்கள் ஏராளமான விஷயங்களை கற்றுக் கொடுக்குறது தான் இறைசக்தி பயிற்சி. இந்த இறைசக்தி பயிற்சியை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ஹீலராக மாறிவிடலாம். நீங்கள் ஹீலர்னால் ஒரு நோய் நீக்கும் நபராக மாற முடியும். தொடர்ச்சியாக நீங்கள் பயிற்சி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிராண உடலில் ஏற்படும் நோய்களை மிக எளிய முறையில் நீக்குவதற்கு இது உதவியாக இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கிறங்க. ஏன்னா இந்த மாதம் முடிஞ்சிட்டால் இதுக்கு அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம் தான் அந்த பயிற்சி வகுப்பு வரும். ஏன்னா இப்போ அடுத்த மாதத்துலேயே கோயம்புத்தூரில் இரண்டு பயி பயிற்சி வகுப்புகள் இருக்குது. அப்போ ஈரோட்டில் இரண்டு பயிற்சி வகுப்புகள் மட்டும்தான் நம்மளால் நடத்த முடியும். நம்ம போக போக நிறைய இடங்களில் பயிற்சி வகுப்புகள் அதிகமாகும்போது ஈரோட்டில் பயிற்சி வகுப்புகள் குறையும். அதனால் இருக்கும்போது இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இதை வந்து உங்களை ஒரு சக்தி வாய்ந்த நபராக மாற்றிக்கொள்ளலாம். உங்களை சுற்றி சக்தி வாய்ந்த வட்டங்களை ஏற்படுத்திக்கிற முடியும். உங்களுடைய வீட்டை சக்தி வாய்ந்த வீடாக மாற்ற முடியும். தொழில் நிறுவனங்களை மாற்ற முடியும். உங்கள் குழந்தைகளுக்கு காப்பு அளிக்க முடியும். இது அனைத்திற்குமே இந்த இறைசக்தி பயிற்சி வகுப்பு மிக மிக பயனுள்ள வகுப்பு. இந்த மாதிரி வகுப்புகள் எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு குறைந்த கட்டணத்தில் வேறு எங்கேயுமே நடத்துறதில்லை. இது ஒரு நல்ல வாய்ப்பு, தயவுசெய்து பயன்படுத்திக்கிறங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த பயிற்சி உதவி செய்யும்.
ஓகே சார், நம்ம நிகழ்ச்சி மூலமாக அப்படின்னா நிறைய நமக்கு கிளாஸஸும் நமக்கு சார் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நீ அந்த கிளாஸ் நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கிறதுக்கு டிவியில் கீழே ஸ்க்ரோலிங் ரெண்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர்ஸ் கால் பண்ணிங்கன்னா பயிற்சி நடக்கக்கூடிய இடம், நேரம், காலம், பயிற்சி கட்டணம் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். ஹலோ,
விழிப்புணர்வு வணக்கம், வாழ்க வளமுடன்.
விழிப்புணர்வு வணக்கம், வாழ்க வளமுடன். நான் தான் சார்கிட்ட பேசலாம்.
விழிப்புணர்வு வணக்கம்.
விழிப்புணர்வு வணக்கம் சாமி. சென்னிமலை ரவிக்குமார் பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா சாமி?
ஆ சொல்லுங்க, சென்னிமலையெல்லாம் நல்லா தெரியுதா?
அரே ஆ சென்னிமலை இது வரைக்கும் டிவி தெரியல. நான் வந்து ஃபோன்லேயே பேசிட்டு ஆஃபீஸ் போகிறேன்னு ஃபோனில் பேசிட்டே கேட்டுருக்கேன் சாமி. இது வரைக்கும்
ஓ
சரி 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 சரி
தெரியலீங்க. அப்போ நீங்கள் ரெண்டு மாதம் ஆச்சு. ஆனால் அதுக்கு வந்து மக்கள்லாம் உங்களை தேடி அலைவாய்கிறாங்க.
ம் சரி ஆ சரி, இந்த தடவை வந்துடுவோம் கண்டிப்பாக.
இல்லை போன மாதம் வரல, இந்த மாதம் வரல, சென்னிமலை தான் உங்களுக்கு. அடுத்த செவ்வாய்க்கிழமை முப்பதாம் தேதி அன்னதானங்க, வெள்ளிக்கிழமை வருது. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ப்ரோக்ராம் முடிச்சுட்டு உங்கள் சகாக்கள் அனைவரும்
சரி, ரைட்டு. ஆ சரி, நன்றி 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 நன்றி, வணக்கம் வணக்கம்.
சரிங்க அண்ணா, நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன்னா ஒவ்வொரு மாதமுமே கரெக்டாக அந்த உத்தரம் நட்சத்திரத்துக்கு நமக்கு ரிமைண்டர் ஞாபகப்படுத்தி கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த சென்னிமலை முருகன் வந்து எந்த அளவு விசேஷம்னு நீங்கள் நிறைய தடவை நீங்களும் சொல்லியிருக்கீங்க. ஸோ வாய்ப்புகள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹலோ
ஹலோ,
மேடம், விழிப்புணர்வு வணக்கம். டிவி வால்யூம் குறைக்கணும்.
விழிப்புணர்வு வணக்கம். ஆ
விழி
ம்
குறைச்சிட்டாங்க மேடம்.
விழிப்புணர்வு
வாழ்க
ஓகே.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
வளமுடன் சார்.
விழிப்புணர்வு வணக்கம்.
ந- நல்லா இருக்கீங்களாங்க சார்?
நல்லா இருக்கேன், அமோகமாக இருக்கிறேன், சொல்லுங்கள்.
சார், நான் வேலைக்கு போயிட்டுருக்கேங்க சார்.
வாழ்த்துக்கள்.
அங்கே வந்து கம்பெனியில் வந்துங்க சார் ஆளுகளே யாரும் செட் ஆக மாட்டேங்கிறாங்க. அந்த கம்பெனி நான் போகிற வேலைக்கு போகிற கம்பெனிலைங்க சார்.
சரி
ஓனர் ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கிறாரு. அவருக்கு இப்போ ஒன்றரை லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சுங்க.
சரி
ஆளுகளும் செட் ஆக மாட்டேங்கிறாங்க. வாஸ்து சரியில்லையா என்னன்னு தெரியல. ஃபீஸு எப்படி பண்ணாலும் அது கொஞ்சம் கரெக்டாகவே வரமாட்டேங்குதுங்க சார்.
சரி.
அப்புறம் ஆளுகளும் செட் ஆகவே மாட்டேன்றாங்க சார். அவருக்கு லாஸ் ரொம்ப லாஸ் ஆகிட்டே இருக்குதுங்க சார். அதான் என்ன பரிகாரம் பண்ணால் இதாகும்னு சொல்லி கேட்கலாங்க.
அவர்கிட்ட சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கிட்டு நேராக வந்து பார்க்க சொன்னீங்கன்னா என்ன பிரச்சனை ஏதுங்கிறத தெளிவாக பேசிக்கலாம்ல. உங்கள் ஓனர்கிட்ட உள்ள பிரச்சனைகள் என்னங்கிறத நம்ம பேசிக்கிற முடியும்.
சரிங்க சார், சரிங்க சார்,
அதனால் அந்த தொலைபேசி எண்ணில் அவரை வந்து பார்க்க சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வேணாலும் கூட்டிகிட்டு வாங்க. வந்தீங்கன்னா தெளிவாக, ஏன்னா இது ஒரு பெரிய தொழில் நடக்குது, உங்களுக்கு தொழில் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி இடத்த எப்படி சிறப்பாக நடத்துறது என்னங்கிற எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாமா.
சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால் நேராக கூட்டிகிட்டு வாங்க, நிச்சயமாக அதுக்கு தீர்வு வாங்கிக்கலாம்.
ஆ ரொம்ப தேங்க்யூங்க சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா.
நன்றி.
ஏன்னா முதலாளிகள் நல்லா இருந்தால் தான் நிறையா பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்க முடியும்.
ம்.
அப்படி வேலை வாய்ப்புகள் இருந்தால் தான் சாதாரண மக்கள் ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அதன் பிறகு அவங்க பிள்ளைய ஒரு பெரிய நிலைக்கு வர முடியும். முதலாளிகளுக்கே பிரச்சனைகள் வரும்போது அது எவ்வளோ சங்கடமாக ஒரு வேலை பார்க்குறவங்க நினைக்கிறாங்கன்னா ஆத்மார்த்தமாக அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்கன்னு அர்த்தம்.
எஸ்.
அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகளும் உரித்தாகட்டும்.
ஓகே. ஹலோ,
விழிப்புணர்வு வணக்கம் மேடம்.
விழிப்புணர்வு வணக்கம். வாழ்க வளமுடன். சார்கிட்ட பேசலாம்.
விழிப்புணர்வு வணக்கம் சார்.
விழிப்புணர்வு வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறத பற்றி சொன்னீங்களேங்க சார்.
ஆமாம்,
ஆமாம்.
அது எப்படிங்க சார்? பூஜை ரூம்ல வச்சு கொடுத்து கொடுக்கறதா எப்படிங்க? படையல் போட்டீங்க, அது எப்படின்னு தெளிவாக சொல்லுங்க சார்.
எங் எங்கே எங்கே வேணாலும் வச்சு கொடுக்கலாமா, ஒன்றும் தப்பே கிடையாதும்மா.
எனக்கு இப்போதான் பார்த்தேங்க.
அதில் வந்து நம்முடைய உணர்வு தான்மா முக்கியம். நம்முடைய உணர்வின் மூலமாக நம்முடைய முன்னோர்களை நாம் நெருங்க முடியும். அதுதான் ஃபீலிங்ஸ் மூலமாக நம்ம அவங்கள ஈர்க்க முடியும். அந்த அடிப்படையில் முன்னோர்களை நம்ம கூப்பிடுறது, வாங்க உங்களுக்கான அந்த உணவும் தண்ணியும் வச்சுருக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மனப்பூர்வமாக வேண்டிட்டு எங்களுடைய குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள், எங்களுடைய குடும்ப கஷ்டங்கள் நீங்குவதற்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி வேண்டிட்டு அந்த சாப்பாடை எடுத்துகிட்டு போய் இதுக்கோ காக்கைக்கோ அல்லது நாய்க்கோ வச்சிடலாமா.
சரி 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 சார், சாப்பாடு வந்து எள்ளும் நெய்யும் கலக்கியே வச்சிடலாங்க சார், எப்படிங்க சார்?
என்னம்மா?
சாப்பாட்டில் எள்ளும் நெய்யும் கலக்கியே உருண்டை பிடிச்சி வச்சிருங்க இல்லையா?
ஆஹா, எள்ளு கலந்து வர
ஆமாம்மா, எள்ளு எள்ளு கலக்கி வைக்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதை உருண்டையாக மூணு உருண்டை பிடிச்சி வைக்கணும். வச்சுட்டு அந்த உருண்டை மேலே ஒவ்வொரு உருண்டை மேலேயும் ஒவ்வொரு தர்ப்பை வைங்க. வச்சுட்டு கையில் கொஞ்சமாக எள்ளை வச்சுக்கிட்டு தண்ணியும் எள்ளுமா நம்ம கையில் இந்த ஆள்காட்டி விரலும் கட்டை விரலுக்கு நடுவில் அந்த தண்ணி கீழே விழுகிற மாதிரி அதில் விடணும்.
சரி
அதுதான் அதில் உள்ள நுட்பமே.
சரி
ம்.
இந்த ஆள்காட்டி விரலும் கட்டை விரலுக்கு இடையில தண்ணி விழுகிறதா நினச்சி முதல்ல இருக்கிறது உங்களுடைய முன்னோர்களுக்கு விடுங்க. இரண்டாவது விடுறது வந்து உங்களுடைய உங்கள் குடும்பத்துக்கு உதவி செய்தவர்களுக்கு விடுங்க.
சரி
மூன்றாவது உங்களுக்கு யாருன்னே தெரியாத கஷ்டப்படுற ஜீவன்களுக்கு இது போய் சேரட்டும்னு விடுங்க. ஆத்மார்த்தமாக செய்யுங்க. செஞ்சுட்டு அவங்க எல்லாருக்கும் விட்டதுக்கு பிறகு அவங்கள்ட்ட ஆசி கேளுங்க. உங்களை அவங்கள ப்ளஸ் பண்ண சொல்லுங்கள். ப்ளஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் பண்ணதுக்கு பிறகு அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் நான் சொன்ன மாதிரி எதுக்காவது கொடுத்துடலாம். முன்னாடி ஓடுற தண்ணியில் விடலாம்.
ரொம்ப thanks.
இப்போ தண்ணி இல்லாதனால இதுகளுக்கு வச்சிடலாம்.
சரிங்க சார், ரொம்ப தேங்க்ஸுங்க சார்.
ஆ நன்றிம்மா, நன்றி.
நன்றி. என்ன கண்டிப்பாக.
ஏன்னா இன்றைக்கி அமாவாசை ஒரு அருமையான நாள்.
ம் ம்
நிறைய பேருக்கு முன்னோர்களுடைய பிளெஸ்ஸிங் கிடைக்கிறதுக்கு இது ஒரு நுட்பம், செலவழிக்க வேண்டியதே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை பயன்படுத்தி எளிய முறையில் நுட்பத்தை சரி பண்ணிக்கலாம்.
ஹலோ.
இனிய காலை வணக்கம் சார்.
இனிய காலை வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு குரல் கேட்கிறது.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா
ஆ அமோகமாக இருக்கிறேன்.
சார்? உங்க கூட பேசணுங்கிற ஆவல் நிறைய இருக்கு. நான் தான் அப்ப ஏதாவது சந்தேகமா குறிப்பா ஏதாவது தேவையா இருக்கும்போது கேளுங்கன்னு சொல்லியிருந்தீங்களா?
ஆமாம்மா, கண்டிப்பாக.
சரி, நான் உங்ககிட்ட அது ஒரு பா உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப நாளா உங்ககிட்ட பேச முடியாம போச்சு.
சரி.
அன்னைக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, கல்யாணம் ஆகாதவங்க இருந்தாங்க இந்த மாதிரி துர்க்கை அம்மன் கும்பிடுங்க.
ம்.